நான் அலௌன்ஸ் பண்ணி லைவ் போயிடுது. ஒரு ஃபோனில் வருது பாருங்க. என்ன ஃபோனில் வருது?
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, புதுயுகம் VetriYougam சேனலிலே லைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது நமது நிகழ்ச்சி.
VetriYougam.
அனைத்து பக்த கோடிகளும் கண்டு மகிழுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ குழந்தைகள்லாம் வந்து அந்த ஓரமா உட்காந்துக்காங்க. இந்த டான்ஸ் ஆடுறது மட்டும் சென்டர் நிக்கிட்டு மற்றவங்க எல்லாம் ஓரம் இல்லை, அப்படியே அப்படியே கூப்பிட்டு உட்கார வைங்க. வரிசையா ஒவ்வொருத்தரா கூப்பிடுவேன், பேர் நான் கூப்பிடுவேன் வரிசையா. ஓரத்துல சென்டர்ல இடம் போட்டுருங்க. தம்பி தம்பி டேய் சென்டர்ல, டேய் ஓரத்துல உட்காருங்க, அப்படியே சென்டர்ல இடம் போட்டுருங்க. 4 பேரு, 4
சேர்ல குதிரை தள்ளிக்கிட்டு வந்தாங்க. சேர்ல குதிரை இந்த தள்ளிக்கிட்டு வந்தாங்க.
அக்கா எந்திரிங்க. அது குழந்தைங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் அப்படியே ஓரத்துல அப்படியே உட்காந்துக்கோங்க. சரி, சேர்ல உட்கார்ந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி அப்படியே தள்ளி போட்டுக்கோங்க.
சேர்ல
ஏமா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. அப்படியே தள்ளுங்க. என்ன
வருதுங்களா? Net slow.
அன்பார்ந்த குழந்தைகளே, இப்ப வெளியே உட்கார்ந்து குழந்தைங்க அவங்க அவங்க பேரு வந்து பதிவு பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரா நிறைய பேர் போகாதீங்க. ஏன்னா நிகழ்ச்சி பாருங்க. கிருஷ்ணர் ராதை வேடம் போட்ட குழந்தைகள் பேரு, வாட்ஸ்அப் நம்பர் வந்து அங்க எழுதிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க பதிவு பண்ணிக்கணும். சரி, இந்த இடம் எல்லாம் காலி பண்ணுங்க. ஒரு ஆள் ஆறு உள்ள வாங்க. ஆறாவது
உழைங்க சைக்கிள் ரொம்ப நல்லா பயில இந்த ஆளுங்களும் கண்ணுக்கு.
மனோரா, தினேஷ், அல்ல ஒதுக்கி விடு. இந்த விளையாடுறது மட்டும்.